சனி வக்ரம் அடைந்தாலுமே அஷ்டம சனியான மீன ராசியிலே இடம் பெற்றிருக்காரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரி நல்ல அமைப்பா இருக்குன்னா, அதாவது செய்கின்ற செயல்ல ரொம்பவே கவனமா இருக்கணும், விழிப்புணர்வோடு இருப்பது அவசியம். ஏன்னா சூரியன் கேது இணைவு பெறும்போது அது உங்க ராசி அதிபதியும் கூட. அப்போ உங்களுக்கு ஒரு வருமானத்துக்கு குறைச்சல் இருக்காது, பண வருவாய்க்கு குறைச்சல் இருக்காது. லாபகரமான இடத்துல தான் குரு சுக்கிரன் இணைவு இந்த மாதம் முழுவதும் இருக்குன்னும் போது உங்களுக்கு பண பிரச்சனை பெருசா இல்லைனாலும் சித்திரை மாதம், ஆவணி மாதம், அதே மாதிரி மாசி மாதம், இந்த 3 மாதத்துல யாரெல்லாம் பிறந்திருந்தாங்களோ அவங்க ஒரு பெரிய ஹையர் பொசிஷன்ல இருக்கீங்க, நீங்க ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா இருக்கீங்க, இல்ல வேலையில நீங்க ஒரு நல்ல அமைப்புல ஒரு மேனேஜர், ஒரு ஜிஎம், சிஇஓ ரேஞ்சுக்கெல்லாம் நீங்க இருக்கீங்கன்னும் போது அப்போ அந்த இடத்துல அந்த மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி கடந்த சில மாதங்களாக நான் கொடுத்துட்டு வரும் ராசி பலனுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு, அதுக்கு ரொம்பவும் நன்றி. அதே போல் இந்த மாத ராசி பலனில் சிம்ம ராசினருக்கு எந்த மாதிரியான பலன்கள்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது சிம்ம ராசினருக்கு அஷ்டம சனி நடைபெறுது. குரு 11ஆம் இடத்துல இருக்கு. உங்க ராசியிலிருந்து செவ்வாய் விலகி இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்க ராசி கட்டத்திலே கேது இணைவு இருக்கு. கேதுவோட உங்க ராசி அதிபதி இந்த ஆகஸ்ட் மாத பிற்பாதியில இணையும் போது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துட்றேன். அதாவது சனி இப்போ வக்ர காலத்துல இருக்காரு. சனி வக்ரம் அடைந்தாலுமே அஷ்டம சனியான மீன ராசியிலே இடம் பெற்று இருக்காரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரி நல்ல அமைப்பா இருக்குன்னா, அதாவது கடந்த சில மாதங்களாக நீங்க நிறைய முயற்சி எடுத்திருப்பீங்க. வேலையிலும் சரி வீட்டிலையும் சரி ஏதாவது ஒரு மாற்றம், நல்ல மாற்றமா ஏற்படணுன்றதுக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க. அந்த முயற்சியெல்லாம் தடங்களே நின்று இருந்தது, தடைப்பட்டு நின்று இருக்குன்னா அதனோட ப்ராசஸ் இப்போ ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பாக வக்ர நிவர்த்திக்கு முன்னாடி அந்த ப்ராசஸ் நல்லபடியாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? பட் இந்த ஆகஸ்ட் மந்த் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா ஆகஸ்ட் மாத பிற்பாதியில் உங்கள் ராசி அதிபதி உங்கள் வீட்டிலே நுழைந்தாலும் அங்கே கேதுவோட இணைவு பெறாரு. அப்படி கேதுவோட இணைவு பெறும்போது உங்கள் செயல்களை கொஞ்சம் முட்டாள்தனமாக செய்ய வைக்க தூண்டிடும். அதாவது செய்கின்ற செயலில் ரொம்பவே கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருப்பது அவசியம். ஏன்னா சூரியன் கேது இணைவு பெறும்போது அது உங்கள் ராசி அதிபதியும் கூட.
அப்போ உங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை கிடையாது. அதே மாதிரி சிம்ம ராசி சிம்ம லக்னம் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய ஹையர் பொசிஷனில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க, இல்லை வேலையில் நீங்கள் ஒரு நல்ல அமைப்பில் ஒரு மேனேஜர், ஒரு ஜிஎம், சிஇஓ ரேஞ்சுக்கெலாம் நீங்கள் இருக்கீங்கன்னும் போது அப்போ அந்த இடத்துல அந்த வேலையில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாத பிற்பாதியில் இருந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடும், தேவையில்லாத பிரச்சனைகளால் அவமானங்கள் ஏற்படக்கூடும். அப்போ யாரெல்லாம் கவனமாக இருக்கணும்னா அரசியல், அரசாங்க அதிகாரம், அதே மாதிரி பெரிய பெரிய ஹையர் பொசிஷனில் ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டியோட ஆளுமை திறன் கொண்ட வேலையில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஆகஸ்ட் மாத பிற்பாதியில் ரொம்பவே கவனமாக இருக்கணும், ரொம்ப விழிப்புணர்வோடு செயல்படணும். சரிங்களா? அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளால் உங்களுக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. அப்போது உங்களுக்கு கோபத்தையும் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கோபத்தில் என்ன வார்த்தை பேசுறீங்கன்றதை ரொம்ப கவனமாக பேசுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே கேதுவும் இருக்குன்னும் போது உங்களை குழப்பி விட்டுட்டு உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிடுவார். சரிங்களா? அதனால சிம்ம ராசி சிம்ம லக்னம் முக்கியமாக இந்த ஆவணி மாதத்துல பிறந்தவங்க, அதாவது சித்திரை மாதம், ஆவணி மாதம், அதே மாதிரி மாசி மாதம், இந்த 3 மாதத்துல யாரெல்லாம் பிறந்திருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்துல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. முக்கியமா வேலை, தொழில், மருத்துவம் இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க போறீங்களா, அவங்க ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, இல்லை இது ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டு தான் எடுத்து தான் ஆகணும் போது நீங்கள் செகண்ட் கன்சல்டேஷன், செகண்ட் ஒப்பீனியன் போகிறது ரொம்பவே நல்லது. இல்லையா அந்த 2 வாரம் தவிர்த்துக்கோங்க. ஆகஸ்ட் மாதத்தில் பிற்பாதியில் தவிர்த்துக்கோங்க, முடிஞ்சால் தவிர்த்துக்கோங்க. இல்லை முடியாது, இந்த 2 வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும்னு சொல்கிறாங்க, 2-3 ஒப்பீனியன் கேளுங்க, 4-5 பேரை சஜஷன் கேளுங்க, அது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? மருத்துவத்தில் இந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உங்களுடைய பேச்சுனால பிரச்சனை வரக்கூடும், உங்களுடைய சிந்தனையினால பிரச்சனை வரக்கூடும். உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கு, ஓகேங்களா? வருமானத்துக்கு குறைச்சல் இருக்காது, பண வருவாய்க்கு குறைச்சல் இருக்காது. லாபகரமான இடத்துல தான் குரு சுக்கிரன் இணைவு இந்த மாதம் முழுவதும் இருக்குன்னும் போது உங்களுக்கு பண பிரச்சனை பெருசா இல்லைனாலும் பண வரவு இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், வேலையில பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்க இந்த விஷயத்துலலாம் ரொம்பவே கவனமா இருந்துக்கணும். சில பேருக்கு வேலை அமையக்கூடிய சூழ்நிலையும் இருக்காது. சரிங்களா? அப்போ நீங்க ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ஈஸியாக போயிடலான்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை தூக்கி போட வேணாம். அதே மாதிரி தொழிலில் ஒரு மந்த நிலையா இருக்கா, விடுங்க. ஒரு மாதம் மந்தமாக போகுதா, பொறுமையாக இருங்க. இந்த மாதம் சரியான ப்ராஃபிட் இல்லைன்னு விடுங்க. அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து நல்ல வருமானமாக கூட போகுது. அப்போ இந்த ஒரு மாதம் நீங்கள் ரொம்பவே அக்கறையாக ரொம்பவே கவனமாக கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. சரி, குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இடம் பெற்றிருக்காரு. ஆக குடும்பத்தில் எந்த மாதிரி இருக்கும்னா தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது நல்லது. எனக்கும் என்னுடைய பார்ட்னருக்கும் வந்து சரியான இப்போ இது இல்லை, இப்போ புரிதல் இல்லை, பிரச்சனை அதிகமாக போயிட்டுருக்கு, நாங்கள் பேசிக்கிறது இல்லைன்னு இந்த ஒரு மாதமும் அப்படியே கடந்து போயிடுங்க. ஏன்னா நீங்கள் பேச போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆகஸ்ட் மாத பிற்பாதியில் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகவே ஏற்படும் போது நீங்கள் அந்த காலகட்டத்தில் ரொம்பவே அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் சூரிய வழிபாடு மேற்கொள்ளலாம், சூரிய நமஸ்காரம் செய்யலாம், சூரிய வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய மூதாதையர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு வேலை தொழிலில் இருக்கும் பிரச்சனைகளை குறைக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் குடும்பத்துலேயும் சரி, வேலை தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளும் குறையும். அதுக்காக தான் பேச்சை குறைச்சிக்கோங்கன்னு சொல்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப், மேரேஜுக்காக காத்துட்ருக்கேன், நல்ல வரன் அமையும்னா இந்த காலகட்டம் அதற்கான காலகட்டமாக தெரியல. ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு நல்ல வரனாக வந்தாலுமே அதை 2-3 வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லதும் கெட்டதும் சேர்ந்த காலமாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முற்பாதி ஓரளவுக்கு நல்லதாக இருந்தாலும் பிற்பாதி உங்களுக்கு சாதகமாக எந்த அமைப்பும் இல்லை. அதாவது உங்கள் ராசி அதிபதி கேதுவுடன் இணைவு பெற்றிருக்கிறதுனால அது உங்களுக்கு ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கும் காலகட்டமாக தான் இருக்குன்னும் போது உங்களுக்கு வரக்கூடிய வரன்களும் சரியாக இருக்குமான்றது தெரியாது. ஸோ டெசிஷன் இந்த மந்த் எடுக்காதீங்க. அதே மாதிரி இந்த மந்தில் எந்த ஒரு யாருக்கும் எந்த வாக்கும் எந்த ஜாமீன் கையெழுத்தும் கொடுக்காதீங்க. அதனால் சில சில பிரச்சனைகளும் அசௌகரியங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். ஓகேங்க. படிப்பு எப்படி இருக்கும்னா படிப்பில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? முக்கியமாக குறிப்பிட்டு சொன்னோன்னா ஆகஸ்ட் மாதம் பிற்பாதியிலிருந்து முற்பாதி ஓரளவுக்கு நல்லதாக இருக்குது. படிப்புக்கான செலவுகள்னு கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு ஏற்படக்கூடும் தான். ஆனாலும் ஆகஸ்ட் மாதம் முற்பாதியில் இருக்கும் அதே சூழ்நிலை பிற்பாதியில் இருக்காது. உங்களால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. படிக்கிற இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கோங்க. கூட இருக்கிற கூட்டாளிகளோடு உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படலாம். அதனால் அந்த இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கணும். பொதுவாக ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவங்க அதாவது தமிழ் மாதத்துல ஆவணி மாதம், சித்திரை மாதம், மாசி மாதம் இந்த 3 மாதத்துல பிறந்தவங்க எல்லாம் இந்த ஆவணி மாதம் முழுவதுமே நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பேச்சுலையும் சரி உடல்நிலையிலையும் அதிக கவனம் செலுத்தணும். உடல்ல ஆரோக்கிய கோளாறுகள் ஏற்படும். அதாவது சூட்டு கொப்புளம் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? பாடி ஹீட் ஆகும். உடல் உஷ்ணம் ஆகி உங்களுக்கு வயிறு எரிச்சல் அதிகமாக ஏற்படும். அதனால ரொம்பவே ஸ்பைசி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சாஃப்ட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வீட்டில் சமைக்கிற உணவே உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதை தாண்டி நீங்கள் வெளியே போய் அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால் சிம்ம ராசினர், சிம்ம லக்னத்தினர், அதே மாதிரி ஆவணி மாதம், சித்திரை மாதம், மாசி மாதம் இந்த மாதத்தில் பிறந்தவங்களாம் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க இந்த ஆகஸ்ட் மாத பிற்பாதியில்.